ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுமா? இப்பவே ஆலிஸ் ப்ளூவை தொடர்பு கொள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கிளிக் பண்ணுங்க.
நாணயம் விகடன் வாசகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு இளம் தொழில் முனைவரை நம்ம சந்திக்க போகிறோம். மதுரையில் சக்சஸ் நிறுவனத்தின் ஃபவுண்டர் அண்ட் CEO Faisal Mohammed நமக்கு பேட்டி அளிக்கிறதுக்காக வந்திருக்கிறார். வணக்கம் ஃபைசல்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பல பேர் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எந்த பிஸ்னஸை எந்த இடத்துல ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்த பிறகு அடடா நம்ம ஆரம்பித்த கடை மாதிரியே பக்கத்தில் இன்னொரு கடை இருக்கே, நம்ம இதை பார்க்காம விட்டுட்டோமே, ஒரு ஸ்பாட் இதை விட பெட்டராக நம்ம செலக்ட் பண்ணியிருந்தோம்னா நமக்கு இன்னும் நல்ல வருமானம் கிடைச்சிருக்குமே அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒரு பிஸ்னஸுக்கான ஸ்பாட்டை, ஒரு லொக்கேஷனை எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, அதில் என்னென்ன சூட்சமங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபைசல் சார்கிட்ட கேட்போம். ஃபைசல் சார் சொல்லுங்கள்.
இன்னைக்கு ரீட்டைல் இல்லை ஒரு ஷோரூம் அப்படின்னு நம்ம பேசினாவே வந்து எதெல்லாம் வந்து முக்கியமான விஷயங்கள்னு கேட்டால், நான் ஒரு இடத்துல பேச போகும்போது ஒருத்தர் சொன்னாருங்க, ரீட்டைலுக்கு எது ரொம்ப மூணு முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்க போகும்போது, ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம் லொக்கேஷன், செகண்ட் முக்கியமான விஷயம் லொக்கேஷன், தேர்டு முக்கியமான விஷயம் லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. ஸோ இதில் வந்து இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ரைட்டு தப்புன்னு சொல்கிறத தாண்டிங்க, கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் சேர்ந்தது தான் ஒரு பிஸ்னஸ். பட் ரீட்டைலுக்கும் ஷோரூமுக்கும் லொக்கேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ லொக்கேஷனுடைய அந்த பேராமீட்டர் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஸோ நம்மளுடைய ப்ராடக்ட் என்ன, நம்மளுடைய கஸ்டமர் யார், இதை ரெண்டை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து லொக்கேஷனை ஃபிக்ஸ் பண்ணணுமே ஒழிய, இன்னைக்கு நம்ம நிறையா பேர் என்ன செய்கிறாங்க இல்லை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த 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 ஏரியா ஒரு பாஷான ஏரியா, இல்லை இந்த ஏரியா ஒரு நல்ல ஏரியா, மற்ற பிராண்ட்ஸ் இருக்காங்க, காம்படிட்டர்ஸ் இருக்கிறாங்க, அதனால நம்ம அங்கே போய் வைப்போம் அப்படின்ற ஒரு வேக் தாட்டோட தான் சில பேர் வந்து லொக்கேஷன்ஸை வந்து சூஸ் பண்ணுறாங்களே ஒழிய, பட் என்னுடைய சஜஷன் இந்த இடத்துல அப்படி என்னன்னா, நம்மளுக்கு நம்ம ப்ராடக்டை பற்றி தெரியும், நம்மளுக்கு நம்ம கஸ்டமரை பற்றி தெரியும். இதை ரெண்டு பேஸ் பண்ணி மட்டும்தான் லொக்கேஷனை வந்து ஃபிக்ஸ் பண்ணணுமே ஒழிய, மற்றவங்க செய்கிறாங்க, மற்றவங்க இருக்கு இந்த இடத்த வச்சுருக்காங்களேன்றதுக்காக நம்ம வந்து ஒரு இடத்த வந்து ஃபஸ்ட்டு ஸ்பாட்டே பண்ணக்கூடாது. அதுதான் சொல்கிறாங்க, நான் ஒரு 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 கஸ்டமர் வர்றது வந்து customer doesn't chooses a brand but chooses a market அப்படின்றாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னா, நான் வந்து டி நகருக்கு போகணும்னு முடிவு பண்ணுவாங்களே ஒழிய இந்த கடைக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போகிறேன். இது வந்து நான் எல்லாத்துக்கும் நான் சொல்லலை, ஒரு செட் ஆஃப் ப்ராடக்ட்டுக்கு இப்படி கிளம்பி போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து சூஸிங் அ மார்க்கெட். ஸோ இப்போ நம்ம ப்ராடக்ட் வந்து இதுக்குள்ளே உட்காருதா இல்லை நம்மளது ஒரு நீஷ் ப்ராடக்டா, அதாவது நம்ம வந்து ஒரு டெஸ்டினேஷன் பிராண்டா இல்லை நம்ம ஒரு மார்க்கெட் பேஸ்டு பிளேயரா அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம ப்ராடக்டை வந்து நம்ம ரியலைஸ் பண்ணிக்கணும். ஸோ அந்த டிசைட் பண்ணாதான் முதல் அந்த இடத்துல லொக்கேஷனையே நம்ம வந்து சூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண முடியுங்க.
ஸோ நம்மளது ஒரு நீஷ் ப்ராடக்ட்டு, நம்மளை தேடி மட்டும்தான் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் கேட்குறேன், இப்போ நான் ஒரு ஜிம் வச்சுருக்கிறேன் அப்படின்னா நான் போய் அதை போய் டி நகரில் போய் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே இது வந்து நான் வந்து ஒரு துணிக்கடை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு துணிக்கடை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் போய் அதை வந்து ஒரு ஹைவேல நான் வைக்க முடியாது. ஸோ இப்படி இருக்க போகும்போது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு அந்த இடத்துல ப்ராடக்ட் என்ன, அந்த ப்ராடக்ட் கூடிய கஸ்டமர்ஸ் யார், கஸ்டமர்ஸ் நம்ம ப்ராடக்டை மட்டும் தேடி வர போகிறாங்களா இல்லை மார்க்கெட்டில் வரப்போகும்போது அந்த க்ரௌடில் நம்ம இருக்கணுமா அப்படின்றது. ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம டெஸ்டினேஷன் பிராண்டாக இருந்துட்டு போய் மார்க்கெட்டில் இருந்தோம்னா நம்மளே தேவையில்லாமல் நம்மளுடைய மார்க்கெட் ஷேரை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு கஸ்டமர் நம்மளை மட்டும் தேடி வந்தால் வந்துருவாங்க. நம்ம போய் மார்க்கெட்டில் வச்சுட்டு அவங்க போய் ஒரு 100 ரூபாய்க்கு நம்மள்ட்ட பொருள் வாங்கலான்ட்டு வந்துட்டு மார்க்கெட்டில் வச்சனால நம்மள்ட்ட 70 ரூபாய்க்கு வாங்கிட்டு பக்கத்தில் இன்னொருத்தவங்கள்ட்ட போய் 30 ரூபா வாங்கி நம்மளுடைய மார்க்கெட் ஷேரை நம்மளே குறைச்சிக்கிற மாதிரி ஆயிடுங்க. ஸோ இந்த கிளாரிட்டி நம்ம லொக்கேஷனை ஸ்பாட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ப்ராடக்டை வச்சும் நம்முடைய கஸ்டமரை வச்சும் அதை சூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு வந்து லொக்கேஷனை ஸ்பாட் பண்ணணும். அண்ட் செகண்ட் இம்பார்ட்டன்ட் திங், அந்த இடத்துல லொக்கேஷன் பார்க்க போகும்போது அதுவும் அந்த ப்ராடக்டை வச்சு நம்மளுக்கு விசிபிலிட்டி. இன்னைக்கு பொறுத்தளவுக்குங்க ரெண்டு விஷயம் லொக்கேஷனில் சொல்லலாம். அதாவது இந்த மார்க்கெட் தான் வேணும், இந்த இதுதான் வேணுன்றதை தாண்டி ஆக்சசபிலிட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் ஒரு பஸ்லேருந்து இறங்குறேன், இல்லை ஒரு பைக்கில் வந்துட்டு, அதாவது நான் ரொம்ப பெருசாக எனக்கு கார் பார்க்கிங் அந்த மாதிரிலாம் நான் ரொம்ப லாவிஷாக சொல்லலை, ஒரு பேசிக்கான பிஸ்னஸ்க்கே சொல்கிறீங்க. ஆக்சசபிலிட்டி, நான் வந்து இன்னைக்கு நான் நடந்து வந்தேனோ இல்லை ஒரு ஆட்டோவில் வரேனோ இல்லை ஒரு பைக்கில் வரேனோ டக்குன்னு நான் நிப்பாட்டலாமா, நான் அதை நான் கிராஸ் பண்ணும்போது நான் கண் படுமா, இந்த மாதிரி விஷயங்கள். ப்ளஸ் அந்த ரோடை நான் எவ்வளோ வாட்டி நம்ம ஆக்சஸ் பண்ணுறோம் ஒரு மாதத்துக்கு இல்லை 15 நாளைக்கு அந்த ரோடை எவ்வளோ வாட்டி ஆக்சஸ் பண்ணுறோம், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம ப்ராடக்டை பற்றி பேஸ் பண்ணலாம். ஏன்னா ஹியூஜ் ப்ராடக்ட் ரேஞ்சஸ் இருக்கிறனால என்னை பொறுத்தளவுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியல. பட் நான் எக்ஸாம்பிளாக இப்போ எங்களுடைய கம்பெனிக்கு நான் எப்படி பார்ப்பேன் அப்படின்னு நான் சொன்னேன்னா, நாங்கள் வந்து மார்க்கெட்டை பார்க்க மாட்டோங்க, இந்த மார்க்கெட்டில் தான் இருக்கணும்னு பார்க்க மாட்டோம். நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த ஊர் மக்கள் அந்த ரோடை ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது ஏதோ ஒரு ரீசனுக்காக கிராஸ் பண்ணுவாங்களா அப்படின்றத மட்டும்தான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நாங்கள் சென்னையில் வந்து அந்த அண்ணா நகரில் விஆர் மால் ஆப்போசிட்டில் வச்சுருக்கோம்னா, இன்னைக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு சென்னையில் இருக்கிற மக்கள் கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது டச் பண்ணிடுவாங்க. அந்த ரோட்டில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு விஆர் மாலுக்கு ஒரு படம் பார்க்கவோ இல்லை மாலை கிராஸ் பண்ணுறதுக்காவது ஒரு வாட்டியாவது டச் பண்ணிடுவாங்க. ஸோ எங்கிட்ட ஒரு பக்கம் என்டையர் சென்னை ஒரு 1 கோடி மக்கள் வந்து அந்த ரோட்டில் அட்லீஸ்ட் 80% பேர் ஒரு மாதத்துக்கு அந்த ரோடை ஆக்சஸ் பண்ணிடுவாங்க. அந்த ஆக்சஸ் பண்ண போகும்போது நம்ம கடை தெரிஞ்சிருமா அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட் ஒன்று பார்ப்போங்க. Second aspect frontage.
ஸோ நம்மளுடைய ஃப்ரண்டேஜ், அந்த கடையுடைய ஃப்ரண்டேஜ் எவ்வளோ பெருசாக இருக்குதோ அவ்வளோ விசிபிலிட்டி வந்து நல்லா இருக்கும். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டாண்ட் அலோன் ஸ்டோருன்னு சொல்லுவாங்க. அதாவது அக்கம் பக்கத்தில் வரிசையாக கடை இருக்கும், அந்த கடையில் வந்து நம்ம ஒரு கடையாக இல்லாமல் ஒரு ஸ்டாண்ட் அலோன் ஸ்டோராக இருந்ததுன்னா அதில் வந்து பெனிஃபிட்டை வந்து எடுக்க பார்ப்போங்க. எல்லா அண்டு இதில் வந்து நான் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன சொல்கிறேன்னா, மார்க்கெட்டில் இல்லாமல் இப்படி தனியாக வர வைக்க போகும்போது நம்மளுக்கு அதில் ரெண்டல் அட்வான்டேஜஸும் பேச முடியும். இதில் வந்து மார்க்கெட் ரெண்டல்ஸை விட கம்மியாக வந்து நம்ம ரெண்டல்ஸ், ஏன்னா இன்றைக்கி அகெயின் வந்து ஒரு ஷோரூம் பிஸ்னஸில் வந்து ரெண்டலுடைய ஸ்டேக் தான் வந்து பெரிய ஸ்டேக்காக இருக்குன்ற போது இதில் நம்ம அதில் அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலான்றதை வந்து இதை எடுத்துக்கலாம். அகெயின் நான் சொன்ன மாதிரி இந்த ஃபார்முலா எல்லாத்துக்கும் அப்ளை ஆகாது. ஸோ இதை நீங்கள் உங்கள் ப்ராடக்ட்டும் உங்கள் கஸ்டமர்ஸையும் வச்சு அவங்கவுங்க இதை ரிலேட் பண்ணி பார்த்துட்டா, இதை ரிலேட் பண்ண போகும்போது நீங்கள் மேட்ச் பண்ணிக்க முடியும். ஸோ அதை மேட்ச் பண்ணிவிட்டு இதை உட்கார வைக்க போகும்போது இந்த லொக்கேஷன்ஸ் வந்து க்ளீனாக நம்ம வந்து ஆப்டாக உட்கார வைக்கலாம். அண்ட் அகெயின் அந்த இடத்துல யூட்டர்ன் எப்படி இருக்குது, அது டபுள் ரோடா சிங்கிள் ரோடா, ஆப்போசிட்ல இருக்கவங்க வரணும்னா எவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல பார்க்கலாம். And one more thing, நான் லொக்கேஷனில் வந்து எங்கள் பிஸ்னஸ்க்கு நாங்கள் பார்க்குறது வந்து ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ பைக்ஸ் கிராஸ் ஆகுது. ஸோ அந்த பைக்ஸ் கிராஸ் ஆகிறதுல வச்சு நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணலாம். நாங்கள் இப்போ எங்கெங்கெல்லாம் ஸ்டோர் போடுறோமோ ஒரு நிமிஷத்துக்கு 50 பைக்கு கீழே கிராஸ் ஆச்சுன்னா அந்த இடத்துல நாங்கள் ஸ்டோர் போடுறதில்ல. ஸோ 50 பைக்ஸ் கிராஸ் ஆகும். ஸோ இந்த பேராமீட்டர்ஸ்லாம் பார்க்குறோங்க. ஃப்ரண்டேஜ், ரோட்ஸ் கிராசிங்கு, யூட்டர்ன்ஸ் எப்படி இருக்குது, அந்த ரோடை அந்த ஊர் மக்கள் வந்து கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது பண்ணுறாங்களா, அண்ட் சிங்கிள் லைன் லேண்ட்மார்க். இப்போ ஒரு லைனில் நம்ம லேண்ட்மார்க்கை சொல்ல தெரியணுங்க. இப்போ நீ வந்து இப்போ நாங்கள் கோயம்புத்தூரில் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு ஸ்டோர் ஓப்பன் பண்ணியிருக்கோம்னா ஆப்போசிட் டு கங்கா ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒரு லைனில் நம்ம முடிக்க தெரிஞ்சுக்கணும். ஸோ ஜென்ரலி நம்ம ஒரு டெஸ்டினேஷன் பிராண்டாவோ ஒரு லொக்கேஷனில் வைக்க போகும்போது நம்ம வந்து பிளாட் நம்பரு, அது மாதிரி ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரீட் பேர், இப்படிலாம் நம்ம சொல்ல போகும்போது ஒரு ரீட்டைலுக்கு கஸ்டமர்ஸ் மாஸ் செல்லிங் வரக்கூடிய இடத்துல வந்து அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன். இதனாலேயே அவங்க அந்த இடத்துக்கு வராமல் போயிடுவாங்க. இது ஆஃபீஸஸ்னா it's a different ball game. ஒரு ரீட்டைல் வர இடத்துல இப்படி சொன்னால் அடுத்த செகண்ட் அந்த ஊர் மக்களுக்கு வந்து லொக்கேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்படி லொக்கேட் பண்ணுற தெரிகிற மாதிரி நம்ம ஒரு பிளேஸ்மெண்ட்டை, சில பேர் ஹையஸ்ட் மார்க்கெட்லேயே இருப்பாங்க, ஆனால் அவங்க இடத்த எங்கன்னு சொல்ல தெரியாமல் இருக்குங்க. ஸோ நம்ம அந்த இடத்த எங்கன்னு சொல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டா அதுக்கப்புறம் உள்ளக்குள்ளே இன்டீப்பராக நிறையா இருக்குங்க. சீலிங் ஹைட் வந்து எவ்வளோ கூட இருக்கோ அவ்வளோ நம்மளுக்கு வந்து ஷோரூம்ஸ் நல்லா அமையும். நடுவில் காலம்ஸே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது வந்து நம்மளுக்கு இன்னொரு ஆடட் வேல்யூ கொடுக்கும். அண்ட் வந்து பல ஃப்ளோர்ஸ் போகாமல் ஒரே ஃப்ளோரில் பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நிறைய ஆப்பெக்ஸை கம்மி பண்ணலாம். இன்றைக்கி நம்மளுக்கு என்னென்னா ஒரு இடத்துல வந்து 3 மாடி ஒரு கட்டடத்தை பிடிக்கிறது மேட்ரு கிடையாது. இப்போ நீங்கள் 3 மாடிக்கு உள்ள லேபர் காஸ்ட்டுக்கும் 3 மாடிக்குரிய டிவிஷன் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி காஸ்ட்டுக்கும் வந்து அதே அளவு ஒரே ஃப்ளோரில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம வந்து கம்மி லேபர்ஸில் கூட நம்ம அதை ரன் பண்ண முடியும், கம்மி இபியில் கூட அதை எஃபிஷியன்சியை கூட்ட முடியும். ஸோ இப்படி பல விஷயங்கள் இருக்கிறனால இன்னைக்கு வந்து நம்ம எடுக்க போகிற ஸ்டோரை வந்து ஒரு ஃப்ளோரில் மேக்ஸிமம் கொண்டு வர அளவுக்கு நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு ஆப்பெக்ஸை வந்து நிறையா நம்ம சேவ் பண்ண முடியும். அண்ட் கஸ்டமர்ஸுக்குமே வந்து இப்போ ஒரு 2-3 மாடிக்கு ஏறி சில டைம் ஸ்கிப் பண்ணிடுவாங்க, ஒரு மாடிக்கு இன்னொரு மாடிக்கு. ஒரே இதுல இருந்து தான் நம்ம வந்து பல ப்ராடக்ட்ஸை உள்ளே வைக்கும் போது கூட ஒரு ப்ராடக்டை பார்க்க வாங்க வர போகும்போது இன்னொரு ப்ராடக்ட்டுக்கு நம்ம ஓரலாக கிராஸ் செல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்களே ஆட்டோமேட்டிக் கிராஸ் செல்லிங் பண்ணுறதுக்குமே நிறைய யூஸாக இருக்குங்க. நானுமே நிறையா கார்பரேட்ஸோட இந்த லேண்டை பிடிக்க போகும்போது எனக்கு டீலிங் பண்ணக்கூடிய வாய்ப்பு நிறைய கிடைச்சிருக்கு. அதில் அவங்க செக்லிஸ்ட்லலாம் இதெல்லாம் மெயினாக வச்சுருக்காங்க. ஒரு ஃப்ளோர் பிளேட் வந்து எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டாவது மினிமம் இருக்கணும் அப்படின்றது. ஸோ அதெல்லாம் எதுனாலன்னு கேட்க போகும்போது இது மாதிரியான விஷயங்கள் தெரியுது அவங்களுக்கு. ஸோ இதை வந்து ஸ்கேட்டர் பண்ணாமல் எவ்வளோ நம்ம ஒரே இடத்துக்கு கொண்டு வரோமோ அவ்வளோ வந்து நம்மளுக்கு வந்து பிஸ்னஸஸை வந்து நம்மளுக்கு அறியாமல் இன்டைரக்டாக நம்மளுக்கு எக்ஸ்பென்சஸும் சேவ் ஆகுது, சேலும் வந்து அப்செல் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல தெரியுதுங்க.
ரொம்ப பிரமாதமாக சொன்னீங்க.
லொக்கேஷன்.
வாசகர்கள் புதுசாக கடை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க ஃபைசல் சார் சொன்னது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம் ஃபைசல்.
உங்க பணத்தை பங்கு சந்தையில் முதலீடு செய்ய ஆசையா? இந்தியாவின் டாப் இன்வெஸ்டிங் நிறுவனங்களில் ஒன்றான ஆலிஸ் ப்ளூவை அணுகுங்க. இலவசமாக டிமெட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் பார்க்கவும். மேலும் நானே விகடன் யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.